Hi all, அமெரிக்காவில் எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் வீடியோ தான் இது. ஸோ கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி நாள் எங்களுக்கு தேவையான பொருள்லாம் அமெரிக்காவில் இருக்க இந்தியன் ஸ்டோரில் வாங்க போயிட்டோம். கிருஷ்ணர்லாம் அழகழகாக வச்சுருந்தாங்க. ஃபெஸ்டிவல் டைம் மட்டும் அதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே அமெரிக்காவில் இருக்க இந்தியன் ஸ்டோர் எல்லா கடையிலுமே கிடைக்கும். ஸோ இங்கே கிருஷ்ண ஜெயந்திக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் எல்லா பொருளும் கிடைச்சாச்சு. எங்கள் வீட்டு கிருஷ்ணாக்கு மயிலிறகும் வாங்கிட்டு இங்கே கொஞ்சம் ஜாமான் கிடைக்கல. ஸோ பக்கத்தில் இருக்க இந்தியன் ஸ்டோருக்கு நாங்கள் போயிட்டோம். ஃபார்மிங்டனில் இருக்கிற இந்தியன் க்ரோசரிக்கு தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு போனோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பெரிய இந்தியன் ஸ்டோர் வந்து இங்கே தான் இருக்குது. இந்தியாவில் கிடைக்கிற மாதிரியே செலிப்ரேஷனுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் கிடைக்கும். என்ன ரேட்டு தான் எல்லாம் டபுள் டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்து பாப்பாவுக்கு ராதா வேஷம் போட்டாச்சு. எவ்ரி இயர் பாப்பாவுக்கு மார்னிங் ராதாவும் ஈவினிங் வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு நான் சாமி கும்பிடுவேன். ஸோ இந்த இயரும் அதே மாதிரி பாப்பா க்யூட்டாக ராதா வேஷம்லாம் போட்டாச்சு. கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே எப்பயுமே நான் தான் வீட்டில் செய்வேன், கடையில் வாங்க மாட்டேன். ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி கிருஷ்ணருக்கு பிடிச்ச தட்டை முறுக்கு ஆஃப்டர்நூனாக நானே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்தியாவிலேருந்து வரப்போ அம்மா முறுக்கு மாவுலாம் அரைச்சி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டைம் வந்து ஈஸியாக இருந்தது. லாஸ்ட் இயர் வந்து மிக்ஸ் வாங்கி தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். என் பொண்ணு பக்கத்துலேயே இருந்துட்டு நான் என்னென்னு பண்ணுறேன்னு பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அம்மா பாப்பாவுக்கும் குட்டி முறுக்கு வேணும்னு. அதனால் கமலுக்காக ஒரு குட்டியாக ஒரு முறுக்கு போட்டேன். அதுக்கப்புறம் தட்டெல்லாம் வேகமாக போட்டு சாமி. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்வீட்டு. எப்பயுமே கிருஷ்ண ஜெயந்தினா ரவா லட்டு பண்ணிவிடுவேன். ஸோ ரவா லட்டு அந்த 4 அடுப்பு இருக்கிறது ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் ரவா லட்டும் அந்த பக்கம் சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இங்கிட்டு பால் அங்கிட்டு கொண்டக்கடலைன்னு 4 அடுப்புலையும் 4 வேலை ஓடிக்கிட்டே இருந்தது. எப்பயுமே கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னா நாளே ஸ்வீட்லாம் சுட்டு வச்சிருவேன். இந்த டைம் கொஞ்சம் ஒர்க் இருந்தனால முன்னாடி நாள் பண்ணலை, சேம் டேவே பண்ணனால அந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது. கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவலில் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருந்தேன் அவல் பணியாரம். ஸோ ரொம்ப நல்லா டேஸ்டியாகவே வந்திருந்தது. பால்லாம் அதிகமாக சேர்த்தனால நல்லா சாஃப்டாக சூப்பராக. நான் பண்ண ஸ்நாக்ஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணால் கமெண்ட்டில் வந்து ஸ்நாக்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து சாமி விளக்கு எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஆகிடுச்சு. ஸ்நாக்லாம் சுட்டு முடிக்கவே ஈவினிங் ஆகிடுச்சு. இந்தியாவிலேருந்து வரப்போ குட்டி குட்டி சிலைலாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ விக்கிரகங்கள் இருந்தால் வீட்டில் அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ எவ்ரி ஃப்ரைடே வந்து நான் சாமி கும்பிட்றப்போ அபிஷேகம் பண்ணி தான் நான் கும்பிடுவேன். அதே போல் எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் நான் அபிஷேகம் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தினால கிருஷ்ணருக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்க எல்லா குட்டி தெய்வங்களுக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரங்கள்லாம் பண்ணேன். நான் இந்தியாவிலேருந்து வரப்போ குட்டி குட்டி சாமிங்களுக்கு குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வந்து கிருஷ்ணர்னால கிருஷ்ணருக்கு ஸ்பெஷலாக குட்டி கிரீடம் மாலை இதெல்லாம் இங்கே அமெரிக்காலேயே நான் வாங்கியிருந்தேன். ஸோ கிருஷ்ணரை ரெடி பண்ணிவிட்டு அடுத்து என்னோட கிருஷ்ணாவை நான் ரெடி பண்ணணும். இந்த கிருஷ்ணா க்யூட்டாக இருக்காரா?
அடுத்து பாருங்கள், என்னோட கிருஷ்ணா எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. பாப்பா கொஞ்ச நேரம் ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு எங்கள் வீட்டு கிருஷ்ணருக்கு துளசி மாலை, நான் ரெடி பண்ண ஸ்நாக்ஸு, பழம் எல்லாம் வச்சுட்டு பாப்பாவை கால் வச்சு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தாச்சு.
श्रीकृष्ण गोविन्द हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेव।
अच्युतं केशवं कृष्णदामोदरं रामनारायणं जानकीवल्लभम्।
எங்கள் கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைச்சிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க இந்து டெம்பிளுக்கு கிருஷ்ணர் செலிப்ரேஷன் பார்க்குறதுக்காக போயிட்டோம். சாமிலாம் கும்பிட்டா அங்கே எல்லா கேர்ள்ஸும் டான்ஸ்லாம் ஆடி பர்ஃபார்மன்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி ஹாப்பியாக முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.